மற்றும் ஒரு அண்மை செய்தி. தஞ்சாவூர் செங்கிப்பட்டியில் நடக்கும் திமுக மாநாட்டிற்காக தேசிய நெடுஞ்சாலையில் திமுகவினர் போக்குவரத்தை நிறுத்தியதால் மக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் செங்கிப்பட்டி அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக வாகனங்களை அனுமதிக்க மறுப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன். திமுக விழாவிற்காக தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை மறித்திருக்கிறார்கள் திமுகவினர். தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பா சிகாமணி, தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டியில வந்து இந்த திமுக மகளிர் அணியினுடைய மாநாடு நடைபெறுவதற்கு வந்து திருச்சி நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையே வந்து போக்குவரத்துக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. தஞ்சை திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லும் வாகனங்களும் அதே போல் தஞ்சையிலிருந்து திருச்சி வரும் தேசிய நெடுஞ்சாலை வழியாக வரும் வாகனங்கள் அனைத்தும் வந்து பல்வேறு கிராமங்கள் வழியாக திருச்சி திருப்பி விடப்படுகிறது. இதனால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வந்து வாகனங்கள் வந்து கிராமங்கள் வழியே செல்வதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். அதாவது இன்று வந்து குடியரசு தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூர் பெரிய கோவில் மற்றும் வேளாங்கண்ணி கோவில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு வந்து செல்லும் சுற்றுலா பயணிகளும் கடும் அவதிக்குள்ளாகினர். தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகனங்களுக்கு வந்து தடை விதிக்கப்பட்டு அந்த பகுதியில் மாநாடு நடிப்பதால் கிராமங்கள் வழியாக த செல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டிற்காக திமுகவினர் பல்வேறு பேரூராட்சி சேர்ந்த வாகனங்களை வந்து பயன்படுத்தி வருகின்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தொடர்ந்து வந்து தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து சற்று முன் இப்பொழுது திமுகவினுடைய அந்த மகளிர் அணி மாநாடு தொடங்கியுள்ள நிலையில் வந்து போக்குவரத்து முற்றிலுமாக அங்கு தடை செய்யப்பட்டுள்ளதால் வாகனங்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து செல்கின்றன. அது இல்லாமல் பல்வேறு கிராமங்கள் வழியாக போலீசார் திருப்பி விடுவதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதி அடைந்துள்ள நிலையில் தொடர்ந்து வந்து இது போன்று தமிழக அரசு எப்படி வந்து தேசிய நெடுஞ்சாலை செல்லும் வாகனங்களை வந்து மறித்து கிராமங்கள் வழியாக திருப்பி விடலாம் என பல்வேறு வாகன ஓட்டிகளும் தங்களது அதிருப்தியை தெரிவித்துள்ளனர். சிகாமணி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன். திருச்சி தஞ்சை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்தை நிறுத்தியதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். செங்கிப்பட்டி அருகேயுள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக வாகனங்களை அனுமதிக்க மறுப்பதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கிப்பட்டி அருகேயுள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக வாகனங்களை அனுமதிக்க மறுப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
அது மட்டுமின்றி மாநாட்டிற்கு வரும் மக்களை குப்பை வண்டிகளில் ஏற்றிச் செல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. செங்கிப்பட்டியில் நடக்கும் மாநாட்டிற்காக பெண்களை குப்பை வண்டியில் திமுகவினர் ஏற்றிச் செல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன். ஒருபுறம் விளம்பர திமுக அரசு பெண்கள் மாநாட்டிற்காக அரசு செலவில் ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய குப்பை வண்டிகளில் கூட மக்களை ஏற்றி செல்லும் ஒரு அவல நிலைக்கு தள்ளியிருப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கிறார்கள். மற்றொரு புறம் தேசிய நெடுஞ்சாலையிலேயே போக்குவரத்தை நிறுத்தி அவர்களை வந்து மக்களை இன்னலுக்கு ஆளாக்கியிருக்கிறார்கள். தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா சிகாமணி, விளம்பர திமுக அரசு மகளிர் அணி மாநாடு என்ற வந்து தஞ்சை மாவட்டம் செங்கிப்பட்டி என்று வந்து சற்று முன் தொடங்கியுள்ளது. இந்த மாநாட்டிற்காக ஏராளமான பகுதியிலிருந்து அரசு போக்கு வாகனங்கள் மற்றும் பேரூராட்சியினுடைய வாகனங்கள்ல வந்து பெண்கள் வந்து அழைத்து வரும் நிகழ்வு காண முடிகிறது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் வந்து இந்த விளம்பர திமுக அரசுக்கு வந்து ஆர்வம் இல்லாத நிலையில் வந்து அவர்களை எப்படியாவது அந்த மாநாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி தஞ்சை மாவட்டம் அந்த மெலட்டூர் பேரூராட்சியினுடைய குப்பை அள்ளும் வாகனம், இதே போல பல்வேறு பேரூராட்சிகளை சேர்ந்த குப்பை அள்ளும் வாகனம் பேரூராட்சியினுடைய அந்த வாகனத்துல வந்து பெண்களை வந்து அவர்கள் வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து மாநாட்டில் இறக்கிவிடும் காட்சியை நாம் பார்க்க முடிந்தது. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே நாம் கூறியது போல வந்து ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் வந்து போக்குவரத்தை முடக்குவது வந்து தமிழக அரசுக்கு எந்த அளவிற்கு வந்து இதுல விதிமுறை இருக்கு. ஏனென்றால் அந்த சாலை வந்து திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி வழியாக செல்லும் முக்கியமான தேசிய நெடுஞ்சாலையும், இந்த தேசிய நெடுஞ்சாலையில் வந்து சாலையை முடக்கி அந்த பகுதி வழியாக வாகனங்கள் செல்ல விடாமல் செல்ல பல்வேறு கிராமங்கள் வழியாக வாகனத்தை செல்வதால் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு சுற்றி செல்லும் அவலநிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக கேரளா மாநிலத்திலிருந்து இன்று ஏராளமானோர் வந்து வேளாங்கண்ணி செல்வதற்காக பல்வேறு வாகனங்கள்ல வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தொடர் விடுமுறை எதிர்கொள்ளி இன்று குடியரசு தின இது விடுமுறையை விட்டு தஞ்சை உள்ளிட்ட தஞ்சை, திருவாரூர், மன்னார்குடி மற்றும் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி பகுதியில் உள்ள சுற்றுலா தலங்கள் மற்றும் நவகிரக கோயிலுக்கு செல்வதாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள் அந்த வழியாக சென்ற போது இந்த தேசிய நெடுஞ்சாலையை முடக்கி விளம்பர திமுக அரசு அவர்களை மாற்றுப்பாதையில அனுப்பியதால் வந்து மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு ஆளான நிலையில தான் வந்து அரசு வாகனங்கள் அரசு இயந்திரத்தை பயன்படுத்தி இது போன்ற திமுக மாநாடு நடத்துவதற்கு பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். குறிப்பாக வந்து பெண்களை வந்து குப்பை அள்ளும் வாகனத்துல வந்து ஏற்றிச் செல்லும் நிலையை பார்த்த பொதுமக்கள் திமுக வந்து இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதால் மாநாடு என்கிற பெயரில் நடத்தி பொதுமக்களை வந்து ஏமாற்றி வருவதாகவும் பெண்களை ஏமாற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். சிகாமணி.
இளவரசன், திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் தான் தற்பொழுது இந்த மாநாட்டிற்காக போக்குவரத்தை வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். இதனால் மக்கள் எவ்வளவு தூரம் சுற்றி செல்ல வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். விளம்பர அரசின் இந்த விளம்பர யுக்தியை பத்தி மக்கள் என்ன சொல்றாங்க?
கண்டிப்பா சிகாமணி, அதாவது திருச்சியிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் இந்த தேசிய நெடுஞ்சாலையில துவாக்குடி அருகே, அதாவது திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே உள்ள துவாக்குடியில சுங்கச்சாவடி இருக்கு. இந்த சுங்கச்சாவடியில சுங்க கட்டணம் செலுத்தி விட்டு தான் அதற்கு பிறகு செல்கிறார்கள். இந்த தேசிய நெடுஞ்சாலை செல்வதற்காக அவர்கள் வந்து சுங்க கட்டணம் செலுத்தி அவர்கள் செல்லும் நிலையில செங்கிப்பட்டியில வந்து திமுகவினுடைய மகளிரணி மாநாடு நடைபெறுவதற்காக வந்து அந்த தேசிய நெடுஞ்சாலையை அவர்கள் மூடப்பட்டு உள்ளனர். அந்த மூடி கிராமங்கள் வழியாக அவர்கள் அனுப்புகின்றனர். சுமார் ஒரு பதினைந்து கிலோமீட்டர்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு கிராம பல்வேறு கிராமங்களுக்குள் சென்று மண் பாதையில் சென்று வாகனங்கள் செல்ல வேண்டிய அவலநிலை ஏற்பட்டுள்ளது. அதே போல தஞ்சையிலிருந்து தஞ்சை, நாகப்பட்டினம், மன்னார்குடி, திருவாரூர் பகுதியிலிருந்து வரும் வாகனங்களும் திருச்சிக்கு வர வேண்டும் வேண்டும் என்றால் செங்கிப்பட்டிக்கு முன்னதாக வந்து வல்லம் புதூர் சாலை வழியாக திருப்பி விடப்பட்டு தச்சங்குறிச்சி சானிட்டோரியம் வழியாக வந்து அவர்கள் திரும்பி திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை கடக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. சுமார் திருச்சியிலிருந்து செல்லும் வாகனங்களும் அதே போல தஞ்சையிலிருந்து திருச்சியை நோக்கி வரும் வாகனங்கள் வந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு மண் பாதையில் பல்வேறு கிராமங்களில் மேடுகளில் சென்று வர வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில நாங்கள் எதற்கு வந்து சுங்க கட்டணம் செலுத்தி இது போன்று நாங்கள் மாற்றுப்பாதையில் திருப்பி விடுகிறார்கள் என போக்குவரத்து துறை போலீசாரை வந்து வாகன ஓட்டிகள் கேட்டாலும் எந்த வித பதிலும் சொல்லாமல் அவர்கள் மலுப்பலாகவே அவர்கள் மாற்றுப்பாதையில் அனுப்பி வைக்கின்றனர். இதனால் மிகுந்த சுற்றுலா பயணிகள் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகி வரும் நிலையில இந்த மாநாடு நடந்து கொண்டிருக்கும் நிலையிலும் வந்து இந்த நேரத்தில் வந்து தேசிய நெடுஞ்சாலை முடக்கப்பட்டுள்ளது வந்து அங்க இருக்கிற வாகன ஓட்டிகள் மற்றும் பல்வேறு தரப்பிலும் நம்மளிடம் தெரிவிக்கும் நிலையில தொடர்ந்து தேசிய நெடுஞ்சாலை இன்று காலை முதலே இது போன்று முடக்கப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு சட்டத்தை வந்து தங்கள் கையில் எடுத்துள்ளது. மிகப்பெரிய ஒரு தமிழக அரசுக்கு கண்டனத்தை வாகன ஓட்டிகள் தெரிவித்திருக்காங்க. சிகாமணி.
விளம்பர திமுக அரசின் நடவடிக்கையால் மக்கள் படும் இன்னல்கள் குறித்து விரிவான விவரங்களோடு இணைப்பில் வந்தமைக்கு நன்றி இளவரசன்.